தாய் தந்த நற்றமிழுக்கு முதற்கண் வணக்கம். மயிர் பூச்செறியும் கருத்துக்கள், அனல் பறக்கும் செயல்பாடு இந்த வரையில் விளக்கப்பட்டது. இம்மட்டிலும் இருந்து நான் பேசுவது உங்களுக்கு எவ்வளவு அது உங்களை கவரக்கூடும் என்ற சந்தேகம் எனக்கு வருகிறது. இதற்கு இணையான பேச்சு என்னால் பேச முடியுமா? இந்த அரங்கமே அரண்டு மிரண்டு போகும் அளவு பேச்சுக்கள் இருந்தன. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகளை, மகனை அல்ல தன் மகளை இந்த ராமநாதபுரத்து நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் என்று அறிவாள் என் தாய். என் தாய் என்னிடம் இல்லை, ஆனால் அவள் என்னை பார்த்து கொண்டிருக்கிறாள். அவள் மிகவும் பெருமைப்பட்டு போயிருப்பாள். கண்டிப்பாக தமிழ் என்ற ஒரு மொழியால் இணைக்கப்பட்ட சொந்தங்கள் நாம். இந்த உணர்வு, தமிழ் என்ற ஒரு உணர்வே போதும் நம்மளை இணைப்பதற்கு. எவரும் நம்மால் எவரும் நம்மை பிரிக்க முடியாது. அது நீங்க அறிஞ்ச ஒன்று, அறிந்த விஷயங்களில் அது ஒன்று. எவ்விதத்தாலும் யாராலும் பிரிக்க முடியாத இந்த தமிழ் சமுதாயம் ஏன் முடங்கி போனது? நமது தேவைகள் ஏன் பூர்த்தி ஆகவில்லை? ஏன் பல கட்சிகள், மற்ற கட்சிகள்ல தமிழர்கள் இல்லையா? இருக்கதானே செய்யறாங்க. ஆனால் நம் தேவைகளுக்கு ஒரு நாம் தமிழர் நமக்கு தேவைப்படுகிறது. ஏன்? நம் கொள்கை. பலரும் தமிழுக்காக உயர் உயிர் நீத்த ஈழத் தமிழர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய தலைவர் தலைவர் பிரபாகரன் அவர்களின் கொள்கை, அண்ணன் சீமான் அவர்களின் செறிவூட்டப்பட்ட பேச்சுக்களால் செறிவூட்டப்பட்ட தமிழர்கள் இங்கே இங்கே இருக்கிறோம். இப்படிப்பட்ட உயிரோட்டமுள்ள ஒரு தமிழ் இந்த கட்சியில் மட்டும்தான் இருக்கிறது. தமிழர்கள் இங்கு மட்டும்தான் இருக்கிறார்கள். அதை நீங்க உணர வேணும். மத்த கட்சிகளிலும் தமிழர்கள் இருக்காங்க. நமக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்? உங்கள் செயல்பாடு, நீங்கள் பேசும் விதம், பாசத்துடன் என்னை அழைக்கும் விதம், கவர்ந்திழுக்கக்கூடிய காந்த சக்தியுடைய அண்ணன் சீமான் அவர்களின் பேச்சுக்கள், இது அனைத்தும் இங்கே நான் நிற்பதற்கு காரணம். எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருந்தது, ஏன் நீ நாம் தமிழர் கட்சிக்கு இப்படி போன, என்ன என்ன காரணம் அப்படி. ஆங்கிலத்தில் இரண்டு வார்த்தைகள் உள்ளன, சாய்ஸ். நம் பெற்றோர்கள் நமக்கு பெற்றோர்களாக அமைவது சான்ஸ், நமக்கு அதில் தேர்வு கிடையாது. ஆனால் நாம் தமிழர் என் சாய்ஸ், it's my choice. என் கொள்கையை ஒட்டிய கொள்கைகள், அண்ணன் சீமான் அவர்களின் செந்தமிழன் சீமான் அவர்களின் பேச்சு, அவருடைய எண்ணம், ஆங்கிலத்தில் ஃபேக்னு ஒரு வார்த்தை இருக்கு, அந்த ஃபேக் துளி கூட இல்லாத அந்த ஜென்யூன் நேச்சர், இதுதான் என்னை இங்க கொண்டு வந்துச்சு. என் என் உடன் பிறந்தோர்க்கு, தமிழரான எல்லாரும் என் உடன் பிறந்தோர் தான், அவர்களுக்கு ஏதாவது செய்யணும்னா இந்த பிளாட்ஃபார்ம் எனக்கு தேவைப்பட்டது. அண்ணன் எனக்கு வாய்ப்பளித்திருக்கிறார். நான் இன்று உங்கள் முன் நிற்கிறேன். என்ன கேள்வி ஆண்டாலும் ஆனாலும் நீங்க என்ன கேட்கலாம், என்னால் பதில் அளிக்க முடியும். ஏன் இந்த சாய்ஸ், ஏன் வந்தீங்க, நீங்க யார், நீங்கள் யார் என்ற கேள்விக்கு பதில் இதோ. என் தந்தையார் திரு சந்திரன் ஜெயபால் அவர்கள் பிறந்த ஊர் கிளாஞ்சுரை. அப்பொழுது முழுவதும் ராமநாதபுரமாக இருந்தது. இங்கிருந்து தான் அவர் சென்னைக்கு போய் அதுக்கப்புறம் எம்எல்ஏ ஆனாரு, எல்லாம் ஆனார். அந்த சென்னையிலிருந்து உங்களை நோக்கி நான் வந்திருக்கேன். கையேந்தி உங்களுடைய ஒத்துழைப்பை கேட்டு நான் வந்திருக்கேன். கையேந்தி உங்கள் ஒத்துழைப்பை கேட்டு நான் வந்திருக்கிறேன். நான் புதுமுகம் அல்ல, அறிமுகம் இல்லாதவன். அதுதான் வித்தியாசம். நான் புதுமுகம் அல்ல, அறிமுகம் இல்லாத வித்தியாசம், அவ்வளவுதான். அறிமுகம் இல்லாதவள். இப்போ இப்போ உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு இல்லையா? இனிமேல் நீங்க என்ன வேணாலும் நீங்க என்ன கேட்கலாம். நான் என்ன பண்ண போறேன், எப்படி பண்ண போறேன், எல்லாம் ஒரு திட்டம் இருக்கிறது, அதை செயல்படுத்துவேன். இது சத்தியம். ஒரு சகோதரர் என்னை சத்யபிரபா என்று அழைத்தார். சந்திரபிரபாவின் சத்தியம், சந்திரபிரபா will become Sathyaprabha. அதை தயவு செய்து மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தாயாய் பிள்ளையாய் பழகுவோம். செயல்பாட்டில் அதை நம்ம உறுதிப்படுத்தணும். தம்பி சொன்ன மாதிரி ஒன் டு ஒன் இன்டராக்ஷன், சாமானியர்களுக்குள்ளேயே சாமானியராய் புகழ்ந்து பூ பூந்து நீங்க அவங்களுடைய மனசோட்டத்தை மன ஓட்டத்தை நீங்க மாத்தணும். That is a huge thing. அது பெரிய விஷயம். மாஸ் மென்டாலிட்டி உடைய பீப்புள், மந்தையாக செயல்படக்கூடிய பீப்புள் இல்லையா? நீங்க பார்த்திருப்பீங்க மேஜிஷியன்ஸ், மேஜிக் பண்றவங்க பேசுறத. ஒரு பெரிய கூட்டத்துல மேஜிக் பண்ணுவாங்க, அதை நிகழ்த்தி விடுவார்கள். நீங்க ஒவ்வொருத்தரும் நாம் தமிழருடைய மேஜிஷியன்ஸ். நீங்கள் நிகழ்த்த வேண்டும். எப்படி அவனை அடிக்க முடியுமோ அப்படியெல்லாம் நீங்க நம்ம அடிக்க வேண்டி இருக்கும். வியூகங்களை ஏற்படுத்துங்கள். எனக்கு சொல்லுங்க, அதை நானும் ஃபாலோ பண்றேன். வியூகங்கள் தான் நமக்கு முக்கியம். நம்ம பேச்சு மத்தவங்களை கவர்ந்து இழுக்கணும். அவங்கள கம்ப்ளீட்டா நீங்க ஹிப்னடைஸ் பண்ணணும், மறக்கடிக்க வேண்டும் மற்ற கட்சிகளை. உழைப்பால் மட்டுமே முடியும் முடியும். உழைக்கணும். I strongly believe உழைச்சா அதுக்கு பயனுண்டு. பயன் இருப்பின் பலனுண்டு. பலனை நோக்கி நாம் இங்கே பிரயாணித்துக் கொண்டிருக்கிறோம். அது நிகழும், நிகழ்த்தி காட்டுவோம் என்ற நெஞ்சுரம் நமக்கு வேண்டும். அண்ணன் சீமானுடைய பேச்சுக்களை கேட்டுக்கொண்டே இருங்கள். அதனுடைய எஃபெக்ட வந்து நீங்க கேட்க கேட்க உங்களுக்கு புரியும். எனக்கு இருந்திருக்கு, அது மாதிரி உங்களுக்கும் இருக்கும். வாழை குலைக்குது, சோலை தழைக்குது, ஏழைக்கு இதில் என்ன கிடைக்குது, கூழை குடிக்குது, நாளை கடத்துது, ஓலை குடிசையில் ஒண்டி கிடக்குது. ஒண்டி கிடக்கவா நாம் பிறந்தோம்? ஏன் தமிழை இன்னும் முன்னேறல? ஏன் நம்மனால அதை வந்து அடிச்சு பேச முடியல? ஏன் நம்ம பிரிஞ்சிருக்கிறோம்? உண்மை, நேர்மை, நியாயம்.
இவை மூன்றும் உயிரூற்று. உயிரோட்டம் உள்ள தமிழன் ஒவ்வொருத்தரும் இங்க இருக்காங்க. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். மற்ற கட்சிகளுடைய ஸ்ட்ராட்டஜி பணம் கொடுத்து ஓட்டு வாங்குவது. என்னை பொறுத்தவரையில் பணம் கொடுத்து ஓட்டு வாங்குவது பெத்த தகப்பனுக்கு இருக்கிற பாலில் ஒண்ணுக்கு இருக்கிறது இல்ல, நாம் பெத்த பிள்ளையினோட பால் இருக்குல்ல, அதுல ஒண்ணுக்கு இருக்கிறதுக்கு சமம். இதை நீங்க திருப்பி திருப்பி அதை எவ்வளவு அழகாக மெருகேற்றி சொல்ல முடியுமோ அதை சொல்லுங்கள். பணத்தால் பலத்தால் பலம் அடைந்த கட்சி நாம் அல்ல, சிந்தையால், உணர்வால், எண்ணத்தால் பலம் பலமுடைய கட்சி தான். நீ சின்னத்தை எடுக்கிறியா, எடுத்துக்கிட்டு போ. உன் எண்ணத்தை நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவேன். உன் எண்ணம் வந்து ஒர்க் ஆச்சுன்னா வெற்றி திண்ணம். நம்ம ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் நம்ம உட்கார்ந்து ஒவ்வொரு குரூப்பா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ஹெட்டோடையும் டெஃபினட்டா நம்ம பேசுவோம். கண்டிப்பாக நாம பேசுவோம். எப்படி இதை நம்ம செயல்பாட்டுப்படுத்துறது, எப்படி மத்தவங்களை நம்ம டிபெண்ட் பண்ணாமல் பண்ண முடியும். இதுவரையில் நீங்க ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க, இனிமேல் உங்களால முடியாதா? இதுவரையில் வாக்கு விழுக்காடுகள் நம்ம பார்க்கிற பொழுது இன்க்ரீஸ் ஆயிட்டே வருது, கூடிக்கிட்டே வருது. இந்த தடவை வெற்றி என்னும் வெற்றிக்கனியை பறித்து கொண்டு வருவோம். வெற்றியை மற்ற அணில்கள் கொய்து விட்டு வேணால் போகலாம், பறிப்பதென்னவோ நாம் தான். வெற்றி கனியை பறிப்பதென்னவோ நாம் தான். உங்கள் மீது எனக்கு என் உடன் என் என் கூட பிறந்த அண்ணன் த தங்கச்சிங்க இவங்க மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கை வராதா? தைரியமாக வந்தேன். தனியாக செல்கிறாயே என்று கேட்ட பொழுது என் சகோதரர்கள் இருக்கும் இடத்திற்கு தனியாக செல்கிறேன், யாரை பார்த்து பயம்? அண்ணன் சீமானின் துணிவு எனக்கு இருக்கிறது, அண்ணன் சீமானின் தைரியம் இருக்கிறது, என்னை சேர்ந்த கூட்டம் எங்க இருக்கிறது, யாரை கண்டு பயம்? யாரை கண்டு பயம்? தமிழனுக்கு பயம் கிடையாது, தமிழனுக்கு பயமே கிடையாது. பயம் உறுத்துவான், மத்தவங்க பார்த்து பயப்படணும். அந்த லெவலுக்கு நம்ம ஒர்க் பண்ணணும். இதுவரையில் நீங்கள் பேசிய பேச்சு என்னை அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, அவ்வளவு சந்தோஷப்பட்டேன். இப்படி ஒரு வரவேற்பு இருக்கும் என நான் சற்றும் என் சிந்தனையில் நான் யோசிக்கவில்லை. நன்றியுடன் டாக்டர் சந்திரபிரபா. ஒரு சின்ன குறிப்பு என்னை பற்றி. நான் மருத்துவ புலம் பேராசிரியர், எம்பிபிஎஸ் பண்ண, எம்டி பண்ண, இரண்டு குழந்தைகள். மூத்த மக பெரிய பையன் என்னோட இருக்கான், எம்பிஏ பண்ணிட்டு இருக்கான். மக வந்து யூஎஸ்ஏல பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கு. அண்ட் இந்த பாராளுமன்ற தொகுதிக்காக நான் பாலூட்டி வளர்த்து கொண்டிருக்கும் கனவுகள் பல. அது நிச்சயம் நிறைவேண்டும், நிறைவேற வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் பேசுகிறேன். ஒரு சகோதரர் மீனவர்களை பத்தி பேசினாங்க. ஆஹ் சகோதரரை நான் ஒண்ணு சொல்லணும். நான் மருத்துவம் படிக்கிற பொழுது ஆய்வு வந்து நாங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரீசர்ச் ரீசர்ச் பண்ணிட்டு இருக்கிற பொழுது என்னுடைய ரீசர்ச் மீனவர்களை பற்றித்தான் இருந்தது.
சென்னை கடலோர வாழ் மீனவர்கள், எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, அவங்க பிசிக் ரொம்ப அழகா இருக்குமா, அவங்க ஸ்போர்ட்ஸ்ல நல்லா மிளிரக்கூடிய வாய்ப்புகள், ஆ, கூறு சாத்தியக்கூறு நிறைய இருக்கிறது. ஸோ அதை பேஸ் பண்ணி அதுக்கான மரபணு அவர்கள் உடலில் இருக்கிறதா என்று ஆய்வு செய்து இந்தியாவிலேயே முதன் முறையாக அந்த ஆராய்ச்சி என்னால் செய்யப்பட்டது என்பதை பெருமிதத்துடன் சொல்லிக் கொள்கிறேன். அப்பா பண்ண ஆய்வு இப்படி ஒரு பயன் வரும் எனக்கு நான் கனவுலையும் நினைக்கல. அந்த ஃபைல் அப்படியே எடுத்து என் கபர்ட்ல வச்சேன். இனி அதை திரும்பவும் எடுப்பேன். ஸோ மிக்க மகிழ்ச்சி, என்னை ஏற்றுக்கொண்டதற்கு மிக்க மகிழ்ச்சி. அண்ணன் சீமான் அவர்கள் எனக்கு வாய்ப்பளித்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. இனஃப் மோட்டிவேஷன், தூண்டப்படுதல், கன்சிஸ்டன்சி, நிலையான உழைப்பு, அக்கவுண்டபிலிட்டி, செய்வதை இதை நான் செய்தேன் என்று எல்லோருக்கும் சொல்லுதல், டிரான்ஸ்பரன்சி, மறைவில்லாமல் நாம் அச்சீவ் பண்றத மறைவில்லாமல், அன்னைக்கு நான் என்ன செஞ்சேன், இன்னைக்கு நான் இதை செஞ்சேன், நீ செஞ்ச, இந்த மறைவற்ற தன்மை இருப்பின் வெற்றி நிச்சயம். நிச்சயம் என்ன, வெற்றி ஆயாச்சு போங்க, வெற்றி பெற்றாச்சு. நன்றி, வணக்கம்.